ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் அதிக விலைக்கு விற்கப்படும் ஐந்து மதுபானங்கள். நம்பர் ஒன், இசபெல்லாவின் ஐஸ்லே விஸ்கி. ஸ்காட்லாந்தில் லக்ஸரி பெவரேஜ் கம்பெனி லிமிடெடுங்கிற ஒரு நிறுவனம் இந்த விஸ்கியை தயாரித்து நம்ம இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்கிறாங்க. இந்த விஸ்கி இந்த அளவுக்கு அதிக விலைக்கு விற்கப்படுறதுக்கான காரணம், எழுநூத்தி ஐம்பது எம்எல் அளவு இருக்கும் இந்த விஸ்கி பாட்டிலை உருவாக்கும் போது அதில் தங்கம் மற்றும் பிளாட்டினத்தை கலந்து தயாரித்து அந்த பாட்டிலோட மேல் பகுதியில் சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு வைரக்கற்களை பதிச்சு அதில் இசபெல்லா இஸ்லேன்னு எழுதப்பட்டிருக்கும். இந்த பாட்டில் பார்க்கறதுக்கு ஒரு கலைப்பொருள் மாதிரி இருக்கிறதுனால அதிக ஆடம்பரத்தை விரும்பும் பணக்காரர்கள் இந்த மதுபானத்தை வாங்குறத ஒரு பெருமையா நினைக்கிறாங்க. Number two, D Amalfi Limoncello Supreme. இத்தாலியில அமல்ஃபிங்கிற கடற்கரை பகுதியில கிடைக்கக்கூடிய எலுமிச்சை பழங்களை பயன்படுத்தி இந்த மதுபானத்தை அன்டிகா ரூசோங்கிற ஒரு நிறுவனம் தயாரிக்கிறாங்க. எழுநூத்தி ஐம்பது எம்எல் அளவு இருக்கும் இந்த லிமோன்செல்லோ மதுபான பாட்டில தயாரிச்சதுக்கு அப்புறம் அந்த பாட்டிலோட மேல் பகுதியில விலை உயர்ந்த மூன்று சின்ன வைரக்கற்களை பதிச்சு நாலாவதா பதினெட்டு புள்ளி அஞ்சு கேரட் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வைரக்கல்லையும் பதிக்கிறாங்க. இந்த மதுபான பாட்டிலோட விலை நம்ம இந்திய மதிப்புல சுமார் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு விற்கப்படுது. Number three, billionaire vodka. இந்த ஓட்காவில் ஸ்டார்ஜான்ங்கிற ரொம்ப விலை உயர்ந்த மீன்களோட முட்டைகளை சேர்த்து தயாரிச்சு அதை ஐந்து லிட்டர் பாட்டில்ல நிரப்பி லியோன் வெரஸ் லக்ஸரி குரூப்புங்கிற நிறுவனம் நம்ம இந்திய மதிப்புல சுமார் முப்பத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யறாங்க. இந்த மதுபானம் இந்த அளவுக்கு அதிக விலைக்கு விற்கப்படுறதுக்கான இன்னொரு காரணம், பில்லியனர் ஓட்கா இருக்கக்கூடிய பாட்டிலை தயாரிக்கும் போது அதோட பிளாட்டினத்தை கலந்து தயாரிச்சு அந்த பாட்டிலின் மேல் பகுதியில விலை உயர்ந்த சுமார் மூன்றாயிரம் வைரக்கற்களை பதிக்கிறாங்க. இதனாலதான் இந்த ஓட்கா இந்த அளவுக்கு விலை உயர்ந்ததா இருக்கு. Number four, Henry Ivy Dudokan Heritage Cognac. பிரான்ஸ்ல டுடோகான்ங்கிற பாரம்பரிய நிறுவனம் இந்த காக்னாக்குங்கிற மதுபானத்தை தயாரிச்சு அதை மர பீப்பாய்கள்ல ஊத்தி சுமார் நூறு ஆண்டுகள் வரைக்கும் பாதுகாக்கிறாங்க. அப்படி மதுபானத்தை பதப்படுத்தி நூறு ஆண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை நல்லா வடிகட்டி தங்கம் மற்றும் பிளாட்டினத்தால செய்யப்பட்ட ஒரு லிட்டர் அளவு கொண்ட பாட்டில நிரப்பி அதை நம்ம இந்திய மதிப்புல ஒரு லிட்டர் காக்னாக் மதுபானத்தை பதினேழு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யறாங்க. Number five, Winston cocktail. ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னில்ங்கிற ஒரு இடத்துல கிளப் டுவெண்ட்டி த்ரீங்கிற கிளப்ல இந்த காக்டைல் மதுபானத்தை தயாரிச்சு அதுல நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த நூறு ஆண்டுகள் பழமையான காக்னாக் மதுபானத்துல சேர்க்கப்படும் மூலப்பொருளை சேர்த்து வெறும் அறுபது எம்எல் மட்டுமே நம்ம இந்திய மதிப்புல சுமார் பத்து கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்யறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம டைம் பாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.